இது எல்லாத்துக்கும் காரணம் விஜய் தான் அப்படின்னு தளபதி மேல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பயங்கர கோபத்துல இருக்காராம். என்ன ப்ரோ சொல்றீங்க? தளபதி கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே திமுக வைத்தறிச்சல்ல தான் இருக்காங்க. இதுல புதுசா கோபப்பட என்ன இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. இருந்தாலும் இப்ப சோசியல் மீடியால ஒரு நியூஸ் போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கு. அதனால தமிழ்நாட்டில் இருக்க சின்ன கட்சிகள்ல இருந்து பெரிய கட்சிகள் வரைக்கும் தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமா ஆளும் கட்சியான திமுக இந்த தடவையும் நாங்க தாண்டா ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்காங்க. எந்த அடிப்படையில அந்த நம்பிக்கையை வச்சிருக்காங்க அப்படின்ட்டு தெரியல. ஒருவேளை ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கலாம். சரி, அதை விடுங்க. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பேச போறோமோ அதை பார்க்கலாம். அதாவது திமுக இப்ப என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, போன சட்டமன்ற தேர்தலில் திமுக எந்தெந்த தொகுதிகளில் தோல்வி அடைஞ்சாங்களோ அந்த தொகுதிகளில் இந்த தடவை ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு திமுக முடிவு பண்ணியிருக்காங்களாம். இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், போன தடவை நீங்க ஜெயிச்ச தொகுதியிலே இந்த தடவை ஜெயிக்க முடியாது. இதுல போன தடவை தோல்வி அடைஞ்ச தொகுதியில தீவிரமா வேலை பார்த்து இந்த தடவை ஜெயிக்க போறாங்களாம். இதெல்லாம் எங்க போய் சொல்றதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம கட்சியில இருக்க இரண்டாம் கட்ட தலைவர்களை அந்த தொகுதியில இறக்கி தீவிரமா வேலை பார்க்க போறாங்களாம். திமுகவை எதிர்க்க ஏற்கனவே அதிமுக அப்படின்ட்டு ஒரு கட்சி இருந்தது. இப்போ தமிழக வெற்றி கழகமும் திமுகவை பயங்கரமா எதிர்க்கிறாங்க. இதுல தளபதிக்கு யாருமே எதிர்பார்க்காத அளவு மக்கள் ஆதரவு இருக்கு. இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியில இருக்க கட்சிகள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அதிக தொகுதிகள் கொடுக்கணும், ஆட்சியில பங்கு கொடுக்கணும், இல்லைன்னா நாங்க தவெக கூட்டணிக்கு போயிடுவோம் அப்படின்னு திமுக கட்சியில இருக்க சின்ன சின்ன கட்சிகள் கூட இப்ப திமுகவை மிரட்டி பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இத்தனை நாளா அமைதியா இருந்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தேர்தல் நெருங்குற சமயத்துல இப்ப என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தமிழக அரசு நடத்தி வரும் டாஸ்மாகை ஒழிக்க வேண்டும் மற்றும் சாதிய வன்கொடுமைகள் அதிகரித்து விட்டது அப்படின்னு திமுகக்கு எதிராக கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கெல்லாம் காரணம் விஜய் தான். தேவையில்லாம கட்சி ஆரம்பிச்சு ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரேன்னு சொல்லவும் இவ்வளவு நாளா நம்ம கிட்ட ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் கெஞ்சிக்கிட்டு இருந்தவங்க நமக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜய் தான் அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தளபதி மேல பயங்கர கோபத்துல இருக்காராம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.